வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுகா காட்பாடி வடக்கு பகுதி திமுக இளைஞரணி சார்பில் கலைஞரின் நூற்று இரண்டாவது பிறந்தநாள் விழா மற்றும் தமிழக முதல்வர் முக. ஸ்டாலினின் நான்கு ஆண்டு சாதனை விளக்க தெருமுனை கூட்டம் காட்பாடி வடக்கு பகுதி இளைஞரணி அமைப்பாளர் எம். காளிதாசன் தலைமையிலும் காட்பாடி வடக்கு பகுதி செயலாளர் ஜி. வன்னியராஜா புஷ்பலதா முன்னிலையிலும் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் காட்பாடி பகுதி அமைப்பாளர்கள் S. Rajesh, Jegatheesan, J. Bhuvaneswaran, G. Rajesh, S. Jaishankar, Ashwin Palraj, Vijay Franklin, வட்ட செயலாளர் மகேஸ்வரன், மாமன்ற உறுப்பினர் ஜி. ரவிக்குமார், டீட்டா சர்வனா மற்றும் திமுக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டு இக்கூட்டத்தை சிறப்பித்தனர். இறுதியில் பகுதி இளைஞரணி துணை அமைப்பாளர் எஸ். ஜெய்சங்கர் முடிவில் நன்றி தெரிவித்தார்.
எஸ். DURAIRAJ DINAKURAL, மாவட்ட செய்தியாளர், வேலூர்.